நான் வந்து இந்த திருமணத்திற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒன்பது மாதங்கள் வந்து மஞ்ச காமால வியாதியில் படுத்திருந்தேன்னு சொன்னேன்ல ஆனால் அது உண்மையிலே மஞ்ச காமால வியாதி இல்லை என்ன அப்படின்னு சொன்னால் நான் சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அது எனக்கு தெரியல நான் வந்து அந்த சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டிருக்கிறத அன்னைக்கு மஞ்ச காமால மேலே மேலே வந்துட்டு இருந்தனால நான் மஞ்ச காமாலான்னு நினச்சி மஞ்ச காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன வியாதின்னு தெரியாமலே ஒன்பது மாசம் படுக்க படுக்கையா இருந்து சரியாயிட்டேன் அதுக்கப்புறம் ஊழியத்தை நல்லா செஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஊழியம் செஞ்சதுக்கு பிற்பாடு மறுபடியும் அதே மாதிரி மன அழுத்தம் எனக்குள்ள வருது நான் மனநிலைமை பாதிக்கப்பட்டேன் அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி மாத்திரையை சாப்பிட்டா அந்த மாத்திரையினுடைய மயக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மயங்கி படுத்துருக்கிற மாதிரி படுப்பேன் இப்போ கண்டினியூவா இந்த ஏழு நாட்கள் ராத்திரி பகலா தூங்காததுனால எனக்கு பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போனேன் அப்படின்னா குப்பை தொட்டியை பார்க்கும்போது வந்து என்ன தோணும்னா பொறுக்கலாமா அப்படின்னு தோன்ற அளவுக்கு போயிட்டேன் எனக்கு மனசு மாறுது அப்போ வந்து சரி எனக்கு வந்து தான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரை போய் செக் பண்றோம் அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு டேப்லெட் கொடுக்குறாரு தூக்க மாத்திரை கொடுக்குறாரு அந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டு கண்டினியூவாக இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குவேன்னு சொல்லுவேன் ஆனால் எனக்கு தூக்கம் வரல ஒரு ஆறு மணி நேரம் தான் தூங்கினேன் அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு அவர் மேட்டுப்பாளையத்தில் எனக்கு ஒரு கிளீனிக் இருக்குது இனி உங்களை கிளினிக்கில் தான் நான் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்னு சொல்கிறாரு அந்த கிளினி கிளினிக் என்னன்னா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் கையையும் காலையும் கட்டி வச்சு இன்ஜெக்ஷன் போடுறது அந்த எஸ்ட்ரீமுக்கு போயிட்டேன் இப்போ அதற்கு பிறகு கண்டினியூவாக நான் தூக்க மாத்திரை சாப்பிட்டு மன அழுத்தத்துக்குள்ளே மாத்திரை சாப்பிட்டு தான் அப்படியே ஊழியமும் பண்ணிட்டு இருக்கிறேன் சில ஞாயிற்றுக்கிழமை என்னால் பிரசங்கமே பண்ண முடியாது இந்த வழிபடத்தை கட்டி பிடிச்சிட்டு மயக்கமா வரும் தலை சுத்தா வரும் உள்ளுக்குள்ள அவிசுவாசம் ஓடும் முன்னாடி அவிசுவாசமா பேச வேண்டியது இருக்கும் உள்ளுக்குள்ள பயமும் பதட்டமும் இருக்கும் முன்னாடி தைரியமா பேச வேண்டியது இருக்கும் ஐயோ கொடுமையான காலம் எதிரிக்கு கூட அப்படி வரவே கூடாது அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிட்டுறாங்க பயம் பதட்டம் பைத்தியக்காரத்தன தூக்கம் இல்லை ஒரு ஒரு நம்ம இவ்வளோ பெரிய ஊழியக்காரனாக இருந்துட்டு ஒரு பாஸ்டரா இருந்துட்டு நம்ம போய் சைக்காலஜி டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோமே அந்த வருத்தம் தூக்கம் மாத்திரை சாப்பிடாம நமக்கு தூக்கம் வருது வரது இல்லையென்ற அப்புறம் வந்து கொஞ்சம் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொன்னால் சொன்னா கொஞ்சம் சரியாயிடுச்சு சரி உடனே நான் சரியாயிச்சு அப்படின்னு நினைச்சேன் என்கிட்ட இருக்கிற அந்த மாத்திரையினுடைய பிரிஸ்கஷன் பார்த்துக்கணும் இவ்வளோ கட்டு இருக்கும் அவ்வளோ கட்டு அப்போ இந்த கல்யாணத்துக்கு வந்து நான் தான் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து வேலை பார்த்துருந்தேன் அதில் ஒரு ஆறு ஏழு நாள் நான் தூங்கலை அப்புறம் ரிசப்ஷனுக்கு எல்லாம் போயிட்டு வந்து நான் தூங்காமல் இருக்கிறதுனால இவங்க வேறு புது பொண்ணு வேற சரி வீட்டுக்குள்ளே நம்ம வந்தாச்சு நம்ம இன்னும் தூங்காமல் இருந்தால் நம்ம டிஸ்டர்ப் ஆயிரும்னு நினச்சிட்டு மாவுக்கு தெரியாமலே பியூரோக்குள்ளே தூக்க மாத்திரை வச்சுருந்தேன் சரி ஒன்றுக்கு நம்ம ரெண்டாக போட்டுடலான்னு சொல்லி ரெண்டு தூக்க மாத்திரையை எடுத்து போட்டேன் இந்த தூக்கம் மாத்திரை மட்டும் போட்டு ஆன்சைட்டிக்குள்ளே மாத்திரையெல்லாம் போட்டு தூக்க மாத்திரை போட்டுறணும் நான் வெறும் தூக்க மாத்திரை மட்டும் போட்டதுனால எனக்கு நினைவு வந்து தப்பி தப்பி வருது நான் வெளியில் ஹாலில் படுத்துருக்குறேன் நான் எந்திரிச்சு பாத்ரூம் போகலான்னு கிளம்புறேன் கிளம்புனது மட்டும் தான் தெரியும் வேற எதுவுமே எனக்கு தெரியாது அப்படியே அன்கான்சியஸ் ஆகிட்டேன் கல்யாணமாயி இன்னும் நாலஞ்சு நாள் தான் ஆகுது எனக்கு அந்த கிஃப்ட்டு கல்யாணத்துக்கு ஒரு கிஃப்ட் வந்துருச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியோட நான் வந்து அன்கான்சியஸில் போய் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே விழுந்து அது என் மேலே விழுந்து அந்த கண்ணாடி உடஞ்சி இந்த இடத்துல கிழிச்சு அப்படியே ரத்தம் ஒழுகுது இவங்க வந்து என்னமோ படார்னு விழுந்ததை பார்த்து வந்து ஐயோன்னு கத்திட்டாங்க இவங்க கத்துகிற அந்த சத்தத்தை கேட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் நல்லதாக இருக்கேன் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ரத்தத்தை எல்லாம் தொடச்சிட்டு வந்து இவங்களை உட்கார வச்சு உங்களுக்கு என்ன ஆச்சு ஏன் நீங்கள் விழுந்துட்டீங்கன்னு ஒரு புது பொண்ணு கேட்குது எப்படி இருக்கும் அந்த சுச்சுவேஷன் எல்லாம் ஐயோ ஒரு மோசமான சுச்சுவேஷன் அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா இல்லை இந்த மாதிரி எனக்கு வந்து சைக்காலஜிக்கலா நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன் நான் மன அழுத்தத்துல இருந்தேன் எனக்கு தூக்கம் எனக்கு இல்லாமல் இருந்துச்சு அதனால தூக்கம் மாத்திரம் நான் சாப்பிட்டுட்டு அப்படின்னு நான் இவங்களுக்கு விளக்கமாக சொல்றேன் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் நான் தப்பிச்சேன் உறிஞ்சிச்சின்னா அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஒரு பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சேன் அவன் என்னமோ மன அழுத்தத்தில் இருக்கானாமா அவன் என்னமா மாத்திரை சாப்பிட்றானாமா ஐயோ என் வாழ்க்கை போச்சுரு நீ என்ன கொண்டு போய் ஒரு பாதாள குழியில தள்ளி விட்டியே அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒன்றுமே புரியல சரி நானும் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன் ஒரு நாள் ரொம்ப எனக்கு முடியாம தூக்கம் வராமல் இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு நீ ஒண்ணுமே பயப்படாதீங்க நான் உங்களை ஜோம் பண்ணி உங்களை காப்பாத்துறேன்னு சொன்ன நான் உங்களை ஜோம் பண்ணி காப்பாத்துறேன்னு சொன்ன இந்த ஒரே ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா பாஸ்ட்ரம்மா மேல அவ்வளோ பெரிய மரியாதையை எனக்கு கொண்டு வந்துருச்சு இந்த ஒன் வேர்டு நான் உன்னை ஜோம் பண்ணி உங்களை நான் காப்பாத்திடுவேன் உங்களை ஜோம் பண்ணி நான் உங்களை காப்பாத்திடுவேன் அப்போ சில நேரத்துல வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் எத்தனை நாள் எவ்வளவு நாள் வாழ போகிறோம்னு நினைக்கிறீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாழ்க்கை ரொம்ப சுலபம் கொஞ்சம் கொன்றாதீங்க பேசி பேசிய உங்க மனைவிய கொன்றாதீங்க பேசி பேசிய உங்க கணவனார கொன்றாதீங்க ஒரு கணவனார கொல்றதும் ஒரு கணவனார வாழ வைக்கிறதும் ஒரு மனைவியை கொல்றதும் ஒரு மனைவியை வாழ வைக்கிறதும் உங்க வார்த்தை நல்லதாங்க இருக்குது வார்த்தை என்ன இருக்கு ஒரு வார்த்தை போதுங்க ஒரு வார்த்தை போ நல்லா இருக்கியா அப்படின்ற ஒரு வார்த்தை போதுங்க சாப்பிட்டியான்ற ஒரு வார்த்தை போதுங்க நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்கன்ற அந்த ஒரு வார்த்தை போதுங்க ஒரு வார்த்தை போதுங்க ஆனா நிறைய பேருடைய வாய் உலகமே உலகத்துல எல்லா எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க ஆனா தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறவங்களை மட்டும் புகழவே முடியாது தயவு செய்து உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள்